ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு நம்ம சங்கம யுகத்தில் நம்ம வந்துட்டு பிரம்மகுமாரிஸ், பிரம்மகுமாரர்கள், பிரம்ம பாபாவோட குழந்தைகளாக இருக்கும்போது நம்ம வந்துட்டு சிவனோட ஹெல்ப்பு, பிரம்ம பாபாவோட ஹெல்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம பார்க்கலாம், சில பேர்த்துக்கு வந்துட்டு பிரம்ம பாபாவோட ஹெல்ப்பு நிறையா கிடைக்கும், சில பேர்த்துக்கு வந்துட்டு சிவனோட ஹெல்ப் நிறையா கிடைக்கும், சரிங்களா? ஆனால் சில பேர்த்துக்கு ரெண்டுமே கிடைக்கும், அதை அனுபவம் பண்ணியிருப்பாங்க. சில பேர் வந்துட்டு முயற்சியில் கம்மியாக இருந்தால் ரெண்டும் இன்னும் அனுபவம் ஆகி இருக்காது. இல்லை அந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு அவங்க அதை ஃபீல் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் அதை வந்துட்டு ஃபீல் பண்ண முடியும், சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு சிவன் வந்துட்டு சொல்லியிருப்பார், என்கிட்ட ஹெல்ப் வாங்குறத என்கிட்ட வாங்குங்க, பிரம்மாவோட ஹெல்ப்பையும் வாங்குங்க. அது பிரம்ம பாபாவும் சொல்லியிருப்பார், சிவனுமே சொல்லியிருப்பார். என்கிட்ட வாங்க வேண்டிய ஹெல்ப்பை என்கிட்ட வாங்குங்க, பிரம்மாவோட ஹெல்ப்பு அவர் பண்ணுற ஹெல்ப்பும் அவர் செய்வார், சரிங்களா? எந்த ஹெல்ப்பை யார்கிட்ட எப்படி வாங்கலாம், யார்கிட்ட எதை கேட்டால் டக்குன்னு கிடைக்கும், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம வந்துட்டு சிவன்ட்டு எந்த மாதிரி ஒரு ஹெல்ப் எதிர்பார்க்கலான்னா, ஆத்ம ரீதியில் ஒரு ஹெல்ப் கேட்டோம்னா, ஆத்ம முன்னேற்றத்தில் இல்லை வந்துட்டு நம்ம யோகா பண்ணும்போது இன்னும் பக்காவான ஒரு யோகா ஸ்டேஜ் வரணும், அந்த மாதிரியான ஹெல்ப் கேட்டோம்னா, இல்லை வந்துட்டு ஆத்மஸ்திதி கெடுது, இல்லை வந்துட்டு ஏதோ வீக்காக இருக்குது, ஆத்ம ரீதியில் இன்னும் ஒரு தெளிவு கிடைக்கல, அந்த மாதிரியான ஹெல்ப்லாம் கேட்டோம்னா டக்குன்னு நமக்கு ஒரு டச்சிங் கிடைக்கும். அதுவும் எப்போ கிடைக்கும்னா, நம்ம வந்துட்டு அவர் சொல்கிற ஸ்ரீமத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி அவர் கூட கனெக்ஷனில் இருந்தால் தான் கண்டிப்பாக வந்துட்டு அதுவும் வந்துட்டு நம்மளுக்கு டக்குன்னு கிடைக்கும், சரிங்களா? இது மாதிரி சோல் கான்ஷியஸான ரிலேட்டட் எல்லாவோட ஹெல்ப்புமே சிவன் வந்துட்டு டக்குன்னு செய்வார். ரெண்டு பேருமே செய்வாங்க. ஆனால் சிவன் வந்துட்டு எப்பயுமே ஆத்மரூபமாக ஆத்மஸ்வரூபமாக இருக்கிறவர் தானே. அவர்கிட்ட எந்த மாதிரி ஹெல்ப்பு ஈஸியாக கிடைக்கும்னா, ஏன்னா அவர் அந்த ஸ்டேஜில் நிலைச்சிருக்கனால அந்த கனெக்ஷன் அவருக்கு ஈஸியாக டக்குன்னு போய் இதாகும். பிரம்மா பாபா கிட்ட எப்படின்னா, அவர் வந்துட்டு நம்மளை மாதிரி ஒரு சரீரதாரி, சரீரம் எடுத்து அவர் வந்துட்டு புருஷார்த்தம் பண்ணி கர்மாந்தியத்தை அடைஞ்சு அவர் வந்துட்டு சிவனுக்கு சமமாக ஆயிருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட நம்ம வந்துட்டு நம்மளோட ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் சொல்லலாம். நம்மளுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு தேகதாரியாக இருந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த 60 பிறவிகள் எடுத்து நம்ம ஒவ்வொரு பிறவியும் கடந்து நம்ம வந்துட்டு இதே தேக அபிமானத்தில் இருந்து ஆத்ம அபிமான நிலையில் வரும்போது நம்மளுக்குள்ள நிறையா டவுட்ஸ் வரும். இது ஆத்ம அபிமான நிலையா, இதுக்கு மேலே என்ன ஆத்ம அபிமான நிலையை நம்மளுக்கு முன்னேற்றம் வேணும், சரிங்களா? நம்ம இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கிறோம், சரிங்களா? நம்ம ஃபுல் டேயில் ஆத்ம அபிமான நிலையில தான் இருக்கிறோமா, அதுவும் எந்த பர்சன்டேஜில் இருக்கிறோம்? அப்புறமேட்டு இல்லை வந்துட்டு நம்ம புருஷார்த்தத்தில் தான் இருக்கிறோம், ஆனால் இந்த சங்கம யுகத்தில் முழு நேரமும் வந்துட்டு உதவி தேவைப்படும் தான். அப்போ வந்துட்டு இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு ஒர்க்கு ரீதியாக இல்லை வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பாதுகாப்பு ரீதியாக, சரிங்களா? இப்போ வந்துட்டு இது இருந்தால் வந்துட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் வசதியாக வந்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் புருஷார்த்தம் பண்ண ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் வந்துட்டு நம்ம உடல் நல்லா போகணும், சரிங்களா? இந்த மாதிரியான ஹெல்ப்லாம் வந்துட்டு பிரம்ம பாபாட்ட கேட்டால் ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி அவர் நமக்கு பிரம்மாவாக இருந்து ஒரு தாயாக இருந்து கண்டிப்பாக செஞ்சு வைப்பார், சரிங்களா? சிவன் தந்தையாக இருந்து ஆத்ம சொத்தை ஆத்மாவிற்கு கொடுக்கக்கூடிய அனைத்து சொத்தையும் கொடுப்பாரு, சரிங்களா? பிரம்மா வந்துட்டு ஒரு தாயாக இருந்து என்னென்ன ஒரு குழந்தைக்கு பார்த்து பார்த்து செய்யணுமோ, உனக்கு சாப்பாடு வேணுமா, பசிக்குதா, இந்த நேரத்தில் சாப்பிடு, இதெல்லாம் சொல்லுங்க, பிரம்ம பாபாட்ட சொல்லுங்க. அவர் தான் பக்காவாயிட்டாரே, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு தாயாக இருந்து அவரை கருதி சொல்லுங்க. நிறையா பேர் பண்ணுற தப்பு வந்துட்டு சிவன் வந்துட்டு பிரம்மா பாபாவை ஸோ ஒரு தாய்னா நம்ம வந்துட்டு எந்த மாதிரி கேட்போம் அம்மா கிட்ட, எனக்கு வந்துட்டு உடல் ரீதியான தேவைகள், அதாவது ஒரு ஆரோக்கியம், அப்புறமேட்டு அதுவும் ஆத்மாவோட அந்த ஒரு இயல்பில் கேட்டால் தான் அதுவே பிரம்ம பாபாவை டச் பண்ணும். அந்த ஹெல்ப்பும் அப்போ தான் கிடைக்கும், அதுவும் ரொம்ப கிடைக்காது. ஆத்ம முன்னேற்றத்துக்காக மட்டும் அவர் சிவனோட கொஞ்சம் ஒரு படி எக்ஸ்ட்ராவாக போய் பண்ணுவார், சரிங்களா? அது நம்மளே நிறையா கேள்விப்பட்டிருப்போம், சரிங்களா? சிஸ்டர்ஸ்லாம் சென்டருக்கு போகும்போது பிரம்ம பாபா வந்துட்டு அவரோட ஒரு தாத்தா ரூபத்தை காட்டி பாதுகாக்கிறது. ஸோ அந்த டைமில் எந்த இது யூஸ் பண்ணமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு பாதுகாப்பாக அவர் இருப்பார். ஒரு தாய் மாதிரி எல்லாமே கேட்டது செய்வார், சரிங்களா? இப்போ வந்துட்டு ரொம்ப பசிக்குது, நம்ம வந்துட்டு ஆனியன் போடாமல் தானே சாப்பிடுறோம், வெங்காயம் பூண்டு இல்லாமல் தான் சாப்பிட்றோம். அந்த டைமில் சாப்பிட முடியலன்னா அந்த மாதிரி டைம்லலாம் பிரம்மா பாபாவையும் கேட்கலாம், சிவனையும் கேட்கலாம். பிரம்ம பாபா வந்துட்டு பிரம்ம பாபாட்ட இந்த மாதிரி ரொம்ப பசிக்குது அந்த மாதிரியும் கேட்கலாம். இல்லை வந்துட்டு ஒரு ஜாப் ரீதியாக செட்டில் ஆகணும், இதுக்கு வந்துட்டு ஹெல்ப் வேணும் பிரம்ம பாபாட்ட அந்த மாதிரி கேட்டோம்னா, இல்லை ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம தனியாக போயிட்டு வரோம், அங்கே பாதுகாப்பு வேணும், அந்த மாதிரி கூடிய துணைக்கி பிரம்ம பாபா கூப்பிட்டா அவர் கூடயே வருவார், சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு நிறையா ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார், அது நம்மளுக்கு தெரியாமையும் இருக்கும். ஆனால் வந்துட்டு நம்ம அடுத்து அவர் நம்ம கூட இருந்தது வந்துட்டு நம்மளுக்கு போக போக தான் அந்த ஃபீ டச்சிங்கே ஆகும். ஸோ இந்த மாதிரி இதுலலாம் எப்போ வந்துட்டு பிரம்ம பாபாவை நம்ம நிறையா அவரோட ஹெல்ப்பும் வாங்கிக்கலாம், எப்போ வந்துட்டு சிவனோட ஹெல்ப் அந்த மாதிரி வாங்கிக்கலாம், சரிங்களா? ஆனால் ரெண்டு பேரும் ரெண்டுக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் யார் இதில் வந்துட்டு பிரம்ம பாபா அதெல்லாம் கடந்து வந்தனால அவங்களுக்கு அந்த அவரோட பாதை தெரியும், சரிங்களா? அதுக்காக நம்ம வந்துட்டு ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கிட்டேயும் நம்ம ஹெல்ப் பண்ணணும், சரிங்களா? கடைசி நேரத்தில் சிவன் சொல்லியிருப்பார், பிரம்மபாபா நினைவு இல்லாமல் சிவனை மட்டும்தான் நினைக்கணும்னு சொல்லியிருப்பார். அதான் அதே சமயத்தில் கடைசி காலத்தில் நம்ம சரீரத்தை விட்டு அந்த பிரியிற ஒரு நொடியில் மேலே போகிறதுக்கு சிவனை நினைக்கணும், அதுவும் நினைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார் ஒரு இதில். அதுக்கான அர்த்தம் என்ன? என்ன இப்படியும் சொல்கிறாரு அப்படியும் சொல்கிறாரு, என்ன குழப்பறாரு, ஒரே குழப்பமாக குழப்பறாரு, அவர் சொல்கிறது எல்லாமே அப்படி தானே இருக்கும். அதுதான் பாருங்க, நினைக்கிறதுனா அவரை வந்துட்டு மறந்தாதான் நம்ம நினைக்க முடியும். யாராக இருந்தாலும் நம்ம ஒரு தேகதாரியை எடுத்துக்கிட்டாலும் எங்களை மறந்தாதான் நம்ம நினைக்க முடியும். அப்படின்னா அவரை நினைக்காம இருக்கணும். அதாவது அந்த ஆத்ம நிலையில அந்த ஸ்வரூபத்தில் நம்ம இயல்பாவே அந்த நினைப்பில் இருந்தோம்னா டக்குன்னு அந்த ஞாபகம் வராது. டக்குன்னு ஒரு ஞாபகம் வருதுன்னா அப்போ நம்ம மறந்துருக்கோன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதை தான் சிவன் வந்துட்டு இங்கே மென்ஷன் பண்ணுறாரு, சரிங்களா? அவரை மாதிரி இவ்வளோ ஆழமாலாம் யாராலையும் பேச முடியாது, சரிங்களா? இவரோட அன்பு எவ்வளோ ஒரு தனித்துவம் வாய்ந்தது, எவ்வளோ ஒரு பக்குவப்பட்டது, எவ்வளோ ஒரு ஆழமானது, எவ்வளோ ஒரு மெய்சிலிருக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் நினச்சாலே தானாக வந்துட்டு நம்ம அதே ஒரு அதீந்திரிய சுகத்தோட அந்த ஒரு யதார்த்த முயற்சி, இதை தான் சிவன் சொல்வார், அந்த யதார்த்த முயற்சியிலே இருப்போம். அப்போ நம்ம மறக்கவும் மாட்டோம், நினைக்கவும் மாட்டோம், சதா அந்த இதிலே இருப்போம். இதுதான் வந்துட்டு கடைசி நேரத்தில் நம்ம சிவனை மறக்கவும் கூடாது, நினைக்கவும் கூடாது. அப்படி இருந்தால் தான் 100% பக்கா. நினைக்கிறோன்னா அப்போ முன்னாடி வந்துட்டு நடந்திருக்கும். அதுதான் சதா அந்த நினைவிலேயே, என் நினைவிலேயே இருங்கள். அதை நினைவுங்கிற அந்த வார்த்தை கூட இருக்கக்கூடாது. சதா இருக்கும் போது, அந்த இயல்பாக இருக்கும் போது அந்த நினைவுங்கிற அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் அங்கே இருக்காது. ஒரு சாதாரணமாக நம்ம சாப்பிட்றோன்னா அதுக்கு வந்துட்டு இல்லை, சாதாரணமாக நம்ம வந்துட்டு அன்றாட தேவைகள் செய்யணும்னா அது வந்துட்டு ஒரு முயற்சியும் தேவையில்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கணும். அதை தான் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. புரிஞ்சுதுங்களா? ஓம் சாந்தி. நன்றி. Thank you Baba. Om Shanti. இதை அனுபவம் பண்ணுங்க, பண்ணி நடைமுறைப்படுத்துங்க, சரிங்களா? ஓம் சாந்தி.